கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், உன் பிள்ளைகள் யாவரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், ஒரே ஒரு வார்த்தை என் இருதயத்தை மிக அதிகமாக அது கவர்ந்தது. என்னவென்று சொன்னால், உங்களுடைய சமாதானம் பெரியதாக இருக்கும் என்ற அந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அன்னைக்கு பாருங்க, அநேகருடைய குடும்பத்தை சமாதானத்தை கெடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அநேகருடைய குடும்பத்தில் சமாதானத்தை கெட்டு போக பண்ணுகிறவர்கள், சமாதானத்தை கெடுக்கிறவர்கள், சமாதானம் இல்லாமல் பண்ணுகிறவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். கணவனால் சமாதானம் கெடுகிறது சில குடும்பங்களிலே, மனைவியால் சமாதானம் கெடுகிறது சில குடும்பங்களிலே, பிள்ளைகளாலும் சமாதானம் கெடுகிறது சில குடும்பங்களிலே, தன்னுடைய தாய் தகப்பனாராலும் சமாதானம் கெடுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கிறீர்களா? இதோ கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. என் மகளே, நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன், நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன். உன்னுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். உன் இருதயத்தில் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு விதமான பயம், கவலை, படபடப்பு, நடுக்கம் இப்படிப்பட்டவைகள் காணப்படுகிறது அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன். உன்னை சமாதானத்தை கெடுக்கிறவர்கள், உன் சமாதானத்தை கெடுக்கிறவர்கள் அவர்கள் இனி உன் அண்டையிலே வருவதில்லை. உன் சமாதானத்தை அவர்களால் கெடுக்க முடியாது. ஏனென்றால் சமாதானத்தை கொடுக்கிறவர் நான். என் சமாதானம் பெரிதாயிருக்கும். என் சமாதானம் உங்களுக்குள்ளே பெரிதாயிருக்கும். சோர்ந்து விடாதே, தைரியமாயிரு. சமாதானம் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாம். பிதாவே, உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அநேகருடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை ஆண்டவரே இழந்து போக போராடுகிற சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அநேகருடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லைப்பா, அநேகருடைய குடும்பத்தில் நிம்மதி இல்லைப்பா ஆண்டவரே. நிம்மதி இல்லாதனால, சமாதானம் இல்லாதனால ஆண்டவரே, அநேகருடைய குடும்பத்தில் கண்ணீரும் கவலையும் வேதனையும் சண்டைகளும் பிரச்சனைகளும் காணப்படுகிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்களிலே கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சமாதானத்தை அப்பா ஸ்தோத்திரம் கெட்டு போக பண்ணுகிற, சமாதானத்தை இழந்து போக பண்ணுகிற எல்லா மனுஷிக வல்லமைகளை இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. சமாதானத்தை கெடுக்கிற ஒவ்வொரு மனிதர்களை கர்த்தர் தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர்தாமே இன்றைக்கே இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை பெருக பண்ணும்படியாய் சமாதானத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் தாமே சமாதானத்தை பெருக பண்ண போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மாலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, உம்மாலே செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. ஏசையா தகப்பனை 54:13 சொல்லப்பட்டிருக்கிறது போல உங்கள் சமாதானம் பெரியதாக இருக்கும் என்று சொன்னீரே. இதோ ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாக இருப்பதாக ஆண்டவரே. இந்த சமாதானத்தை கெடுக்க ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை. சமாதானத்தை கெடுக்க எந்த பிசாசுடைய கிரியைகளுக்கும் அதிகாரம் இல்லை. எல்லா பிசாசுடைய கிரியைகளை, எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த சமாதானத்தை கெடுக்க போராடுகிற சத்ருவின் வல்லமைகளை கர்த்தர் இல் பொருளாக்குவீராக. இந்த சமாதானத்தை கெடுக்க போராடுகிற அந்தகாரத்தின் வல்லமைகளை கர்த்தர் இல் பொருளாக்குவீராக, கர்த்தர் இல் பொருளாக்குவீராக. அப்படிப்பட்ட எல்லா கிரியைகளையும் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, தெய்வீக சமாதானம் குடும்பங்களுக்குள்ளே கடந்து வரட்டும் ஆண்டவரே, பிள்ளைகளுக்குள்ளே கடந்து வரட்டும் ஆண்டவரே, தாய் தகப்பனுக்குள்ளே கடந்து வரட்டும் அப்பா. கணவன் மனைவிக்குள்ளே சமாதானத்தை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. அநேகருடைய குடும்பங்களிலே ஆண்டவரே கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இல்லப்பா, கணவன் மனைவிக்குள்ளே நிம்மதி இல்லப்பா. நிம்மதி இல்லாத இருக்கிற குடும்பங்களுக்காக, சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. தாவீதின் குமாரனே இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்களிலே நீர் சமாதானத்தை கொண்டு வர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை இழந்து தவிக்கிற இப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை நீர் உண்டாக்கி கொடுப்பீராக. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. நீர் அனுப்பும் ஆண்டவரே சமாதானத்தை, நீர் அனுப்பும் ஆண்டவரே சமாதானத்தை. உமது கரத்தின் கிரியைகளை நிகழவிடாதிருப்பீராக. ஒரு அதிசயம் உம்முடைய நாமத்திலே நடப்பதாக. பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பங்களில் சமாதானத்தை ஆண்டவரை இழந்து போக பண்ணுகிறவர்கள் எவ்வளோ பேர் ஆண்டவரே அப்பா.
சமாதானத்தை இழந்து போய் தவித்து கொண்டிருக்கிறவங்க எவ்வளோ பேர் ஆண்டவரே. நீங்கள் சொன்னீங்களே, என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன் என்று சொன்னீரே. யெகோவா ஷாலோம் அல்லவா நீர் ஆண்டவரே, சமாதானம் தருகிற தேவன் அல்லவா நீர் ஆண்டவரே. எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் நிம்மதி இல்லாத தன்மை. அப்பா, இப்படிப்பட்ட காரியங்களை அப்புறப்படுத்துங்கப்பா. நிம்மதியை கெடுக்கிற ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறோம். சமாதானத்தை கெடுக்கிற வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறோம். எங்கள் நிம்மதியை பாழாக்குகிற வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. தேவனே சமாதானத்தை உண்டு பண்ணும், தேவனே சமாதானத்தை உண்டு பண்ணும். ஒவ்வொரு குடும்பங்களிலே சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. சமாதானத்தை கெடுக்கிற கூட்டத்தை எங்கள் குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்துவீராக, எங்களுடைய எல்லைகளை விட்டு அப்புறப்படுத்துவீராக. யாரெல்லாம் சமாதானத்தை கெடுக்கிறார்களோ அப்படிப்பட்ட சமாதானத்தை கெடுக்கிற மனிதர்களை கர்த்தர் எங்கள் எல்லைகளை விட்டு நீர் அப்புறப்படுத்த முடியாது எங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. சமாதானத்தை கெடுக்கிற, கெட்டு போக பண்ணுகிற மனிதர்களை கர்த்தர் சந்திக்க முடியாய் கர்த்தர் அவர்களுக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களை விடுவிப்பீராக, நீர் எங்களை தப்புவிப்பீராக அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு. அப்பா, எங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை அனுப்புங்கப்பா. இப்பொழுது ஆண்டவரே, எங்கள் குடும்பம் ஒரு அழகான குடும்பமாய் காணப்படுவதாக ஆண்டவரே. நிம்மதி இல்லாத இருக்கிற இந்த குடும்பத்தில் கர்த்தர் நிம்மதி தர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது கர்த்தர் கொடுக்கிற நிம்மதி, கர்த்தர் கொடுக்கிற விடுதலை, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நிம்மதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நிம்மதியாய் வாழத்தக்கதான கிருபை செய்வீராக. சமாதானமாகவும் ஒரு மனமாகவும் வாழ கர்த்தர் கிருபை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அதிக பாரத்தோடு ஜெபிப்பது கணவன் மனைவிக்குள்ளே காணப்படுகிற சண்டைகள் எடுத்து போடுங்க ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ளே காணப்படுகிற பிரிவினைகள் எடுத்து போடுங்க ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே காணப்படுகிற எல்லா கோபதாபங்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு குடும்பத்திலேயாவது ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. ஒரே ஒரு குடும்பத்திலேயாவது நிம்மதி இல்லாத இருக்கிற குடும்பத்தில் நிம்மதி வரணும் ஆண்டவரே. கர்த்தர் கிருபை தர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஐயா, மாலை கூட ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். குடும்பத்தில் உள்ள சண்டையினாலே, குடும்பத்தில் உள்ள பிரச்சனையினாலே தற்கொலைக்கு நேராய் அநேகர் கடந்து போகிறார்கள், தற்கொலைக்கு நேராய் போகிறார்கள். தற்கொலையின் ஆவிகளை கடிந்து கொள்கிறேன், தற்கொலையின் எண்ணங்களை கடிந்து கொள்கிறேன். தற்கொலையின் ஆவிகளை ஒன்றுமில்லாதபடி கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவீராக. எங்கள் குடும்பங்களிலே சமாதானம், எங்கள் குடும்பத்திலே சந்தோஷம், எங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி, எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம், எங்கள் குடும்பத்தில் உயர்வு, எங்கள் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி எல்லாவற்றையும் கர்த்தர் உண்டாக்கி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இவையெல்லாம் எங்கள் குடும்பத்தில் காணப்படுவதாக. இதை கெடுப்ப அந்தகார கிரியைகளுக்கு அதிகாரம் இல்லை. இதை நிர்மூலமாக்க அந்தகார கிரியைகளுக்கு இடம் கிடையாது ஆண்டவரே. துன்மார்க்கர்களுக்கு இடம் கிடையாது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே இப்படிப்பட்ட எல்லா கூட்டத்தையும் எங்களை விட்டு தேவனை அப்புறப்படுத்துறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் எங்கள் குடும்பத்தின் மீது நன்மையாக நீட்டப்பட்டிருப்பதற்காக நன்றி.
தேவனுடைய வல்லமை எங்கள் குடும்பத்தின் மீது நன்மையாக நீட்டப்பட்டிருப்பதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்கள் குடும்பத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் தேவன் தந்த பெரிய விடுதலைக்காக ஸ்தோத்திரம். சமாதானத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நிம்மதி இல்லாத, சமாதானம் இல்லாத தாய் வீட்டுக்கும் தகப்பனின் வீட்டுக்கும் வந்திருக்கிற ஆண்டவர் அநேக பெண்கள் ஆண்டவரே தன்னுடைய கணவனார் வீட்டுக்கு போக உதவி செய்யுங்கப்பா. எல்லாம் பிரச்சனையும் முடிந்து கணவனார் வீட்டுக்கு போக உதவி செய்யுங்க ராஜா. அப்படிப்பட்ட வழிகளையும் வாசல்களையும் தேவன் திறந்து கொடுக்கிறதுக்காக உமக்கு நன்றி. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் தேவ கிருபையும் தேவ பிரசன்னமும் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. கர்த்தரே ஒவ்வொரு குடும்பத்தையும் வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வழிநடத்தும் கரம் ஒவ்வொரு குடும்பத்தாரோடும் இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.